ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கௌதம்.
அப்பா, உன்னை கணக்கு டீச்சர் பார்க்கணுமா, நீ ஸ்கூலுக்கு வரணும்.
டேய், எதுக்குடா வர சொன்னாங்க?
கிளாஸ்ல ஒரு கேள்வி கேட்டாங்க, 9 7ஆல பெருக்கினா என்ன வரும்னு. நானும் 63 வரும்னு சொன்னேன்.
சரி, அப்புறம்?
7 9ஆல பெருக்கினா என்ன வரும்னு கேட்டாங்க.
அதே எழவு தானடா வரும். நீ என்னடா சொன்ன?
அதே இலவு தானடா வரும்னு சொன்னேன். உன்னை வந்து பார்க்க சொல்லிட்டாங்க.
சரி சரி, நாளைக்கு வரேன்.
அப்பா, ஸ்கூலுக்கு வந்து டீச்சரை பாத்தியா?
இல்லடா, நாளைக்கு வரேன்.
சரி, நாளைக்கு கணக்கு டீச்சரை பார்த்துட்டு அப்படியே பிடி டீச்சரையும் பாத்துரு.
எதுக்குடா பிடி டீச்சர் பார்க்கணும்?
பிரேயர் வந்து முதல்ல வலது கையை தூக்கி சொன்னாரு, செஞ்சேன். அப்புறம் இடது கையை தூக்க சொன்னாரு, செஞ்சேன். அப்புறம் ரெண்டு கையும் தூக்கிட்டு வலது காலை தூக்க சொன்னாரு, செஞ்சேன். அப்புறம் இடது காலையும் தூக்க சொன்னாரு.
ரெண்டு கையை தூக்கிட்டு எப்படிடா நிக்க முடியும்? லூசாடா அவன். சரி இருக்கட்டும், நீ என்ன சொன்ன?
ரெண்டு காலையும் தூக்கிட்டு எப்படி நிக்க முடியும், லூசாடா நீன்னு சொன்னேன். உங்க அப்பா கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, நாளைக்கு வந்து பாக்குறேன்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனியாப்பா?
இல்லடா, நாளைக்கு வரேன்.
நீ போக வேண்டாப்பா.
ஏண்டா?
ஸ்கூல்ல இருந்து என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ஏண்டா, என்னாச்சு?
பிரின்சிபல் ரூமுக்கு வர சொன்னாங்க. அங்க கணக்கு teacher, PT teacher, science teacher 3 பேர் இருந்தாங்க.
சயின்ஸ் டீச்சரா? அந்த நாய் ஏன்டா அங்க வந்தான்?
அதே தாம்பா நானும் கேட்டேன், டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.